அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்ததுங்க போர் மோட்ரு உள்ளே சிக்கியிருக்குது. போர் வந்து 900 அடிங்க, ஒரு 850 அடிக்கு மாட்டியிருக்காங்க. V6 motor 2 inch டெலிவரிங்க. அப்புறம் அவங்களே லோடை கொடுத்து இழுத்து பைப் கட்டாயிருக்குது. இது ஒரு நிமிஷம் வா, கேமரா கூட இங்க பா. 2 இன்ச்சு பைப்பு. அப்புறம் இழுத்து நம்ம ஓவர் லோடை கொடுத்தங்காட்டி பைப் கட்டாகி போச்சு. இதில் கொண்டு மோட்ரு கீழே இழுத்துட்டு போகல. மோட்ரு வரும் பிடிப்பில் தான் இருக்குது. உள்ளே காட்டுது மணி. கேபிள் அப்படியே நிற்கிதுங்களா? பைப் ஒரு 1.5 அடி கீழே நிற்கிது. வரும் பைப் தெரியுதா?
ம், புரியுது.
பைப் ஒரு 1.5 அடி கீழே நிற்கிது. மோட்ரு கீழே போகல. மோட்ரு இன்னும் பிடிப்பில் தான் இருக்குதுங்க. அப்புறம் இதை தான் நம்ம ரிலீஸ் பண்ணி எடுக்கணும். வீடியோ அப்படியே கன்னியாக பாட்டுவாங்க. நிறைய எடிட் பண்ணி போட முடியறதில்ல, வேலை இருந்துகிட்டே இருக்குதுங்க. அதிகமாக வீடியோ போட முடியறதில்ல. எடுத்து முடிச்சுட்டு என்ன பிரச்சனை ஆச்சுன்னு பார்த்து வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேங்க. ரைட். இந்த டையை மாட்டி அந்த பைப்பை பிடிச்சி இழுக்கணுங்க. டையை மாட்டி, இந்த டையை மாட்டிங்க. இந்த பைப் வச்சுருக்க அப்படி வருங்க. இந்த டையை மாட்டி கீழே விட்டுங்க. இந்த பைப்பை பிடிச்சி இழுத்து பிடிச்சிட்டு அப்புறம் உள்ளே மறுபடியும் ராடு விடணுங்க.
சரி சரிங்க,
நிறைய வேலை செய்யணுங்க. கொஞ்சம் லேட் ஆகுங்க. போதும், நம்ம தோண்டா ஒரு கணக்கு நம்பி கப்ளிங்க்கு அளவு வச்சுக்கோ.
சரி பரவாயில்ல.
ஏன்னா கப்ளிங் கழட்டாட்டி என்ன விடுங்க, கழட்டாட்டி என்ன விடுங்க. அப்படியே சும்மா அளவு வச்சுக்கோங்க. சும்மா லூஸாக போகிற மாதிரி வச்சுக்கோங்க. கேபிள் கட்டுருக்குதான்னு வரணும். பேட்டரி எடுத்து தான் பிடிச்சி பாருங்க. இல்லாட்டி கேபிளை கோர்த்து விட்டுக்கலாம். நம்ம லோடை கொடுத்தா அப்போ அவிலெல்லாம் வண்டியிலெல்லாம் என்ன முடிஞ்சு போச்சுனாங்க.
இல்லைங்க, இந்த பேரிங் இருக்காங்க, ரயில் மாட்டுவாங்க, அது கட்டாகி பேரிங்கெல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஆமாங்க. அவிகளுக்கு ஆளுகளுக்கு ஏதாவது செடி ஆகி போச்சுங்களா?
அதெல்லாம் இல்லைங்க, நானும் தான் இப்படியே உட்காந்துருக்கேங்க, இப்படியாவது உட்காந்துருக்கேங்க.
சரி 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 சரிங்க. அது நம்ம வம்பளை போட்டு இழுத்தோம்னா அப்புறம் அப்படித்தாங்க விசுன்னு ஏமாந்து போயிருங்க. தான்.
நான் அப்போ வேண்டாங்கன்னு சொல்லலான்னு பார்த்தேங்க.
சரிங்க.
அவர் எதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலான்னு இருக்கேன்.
ஆ, அப்புறம் ஆக்க போகிறதாங்க.
போதும். நான் சொல்லிட்டு போகணும் கேட்டுங்க, இந்த மாதிரி கட்டாகி போச்சுங்க, அது எதுவும் பண்ணி விடலைங்க.
சரிங்க சரிங்க. கேட்குது. பேட்டரி பிடிச்சி பார்த்தீங்களா இல்லையா? கட்டு இல்லையா? இந்த கப்ளிங் பிடிச்சிக்கலாம்ல. சரி, இன்னும் அந்த ரோப்பு எடுத்துட்டு சாப்பிட்டு வரைக்கும் கட்டுங்க. சாப்பிட்டு இருக்குங்க. அது நகராது. அவியில புல்லால் ஓட கொடுத்து பைப்பை பிடுங்கிருக்காங்க.
ஒரு டீயாச்சும் குடிச்சிட்டு வந்துருக்கல. ஆ அண்ணா புள்ள எடுத்து போடுண்ணா, போடுண்ணா, போட்டு மாட்டி விடுங்க மணி. அதை எடுத்து மாட்டுவேன், அதை அப்புறம் கட்டிக்கலவா. ஒரு நிமிஷம் அதை பிடிச்சி ஒரு ஷேர் பண்ணி விட்டுருக்குற, அப்புறம் நீங்கள் அதுக்குள்ளே கட்டிட்டுருக்கலாம். சூப்பராக இருக்குது தோப்பு. இல்லை மழை பெஞ்சிருக்காட்டி பச்சை பசேன்னு இருக்குது. போ நான் கட்டி விடணும். நம்ம டை இறக்கி அந்த கப்ளிங் அடுத்த கப்ளிங்கில் கொண்டு போய் லாக் பண்ணி நிறுத்திக்கணுங்க. லாக் பண்ணி நிறுத்திட்டு அப்புறம் அந்த மோட்டர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உள்ள ராடு விடணும். இப்போ அந்த டையை வந்து அந்த கப்ளிங் லாக் பண்ணுறதுக்கு இறக்கிட்டு இருக்கிறோம். மோட்டர் கீழெல்லாம் கொஞ்சம் கூட இறங்கலை, நல்ல பிடிப்புல நிற்கிதுங்க. இல்லாட்டி இத்தனை வெயிட்டு பைப்பு வெயிட்டுக்கு மோட்டர் வெயிட்டுக்கு உள்ளே இழுத்துட்டு போயிருக்கணும். அந்த கட்டாயம் அந்த 1.5 அடி உள்ளே மட்டும் அமர்ந்து நிற்கிது, அவ்வளோதாங்க. கட்டி விட்டு கொஞ்சம் டைட் பண்ணி நிறுத்திட்டு அப்புறம் சாப்பிட்டு கட்டுங்க. நான் ஜாக் பண்ணிக்கிறேன். சோப்பே போட்ட மாதிரி தெரியுது மணிப்பேன். மேலே ஓட்டுண்ணா, ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆ சரி, இங்கே அப்படி கீழே விட்டு ஓட்டுங்க, ஓட்டல ஓட்டுங்க. இன்னும் இடத்துக்கல் ஓடாது. ஓட்டணும், மேலே ஓட்டணும், ஓட்டுங்க. கட்டாய உள்ள இழுத்து கட்டி ஓட்டுண்ணா. நிறுத்தி ஓட்டணும். ஒரு டைட் பண்ணா, ரோப் டைட் பண்ணா. அது வேறு லோடு ஓவர் ஆகி ரோப் போட்டல் நசுக்குது, ஓவர் லோட் ஆகுது. நிறுத்தி நிறுத்தி ஓட்டுனா வரலி சுப்பன் நல்லா இழுத்து பிடினா ரோப்பை. டயர் நல்லா அமுத்தி விடு, டயரை விரிச்ச மாதிரி அமுத்தி விடு, கைக்கே உள்ள வச்சுக்காத. நிறுத்தி நிறுத்தி சுலாவாக ஓட்டுங்க. நல்லா இழுத்த பிடிச்சிக்கணும் சுப்பனா. ஏன் டைட் பண்ணா, டைட் பண்ணா. அது அரை மணி நேரமும் ஓடி ஆடி மோட்டர் நகரவே மாட்டேங்குதுங்க. ரோப் தான் எல்லாம் பதிஞ்சிட்டு போட்டு நசுக்கிட்டு போகுது.
நீ அங்கமே போக மாட்டேன், போவேன் வந்துடுவேன். இருந்தா சரி போகணும்.
உள்ளிட்டு மேலே சுற்றினோம்னா பார்த்துக்குவீங்க. ஒன்றரை கடையாக தான் இருக்குது அது. விடுங்க, சாப்பிட்டு விடுங்க. ராடு விட்டு அடித்து இப்போ அந்த மோட்டர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ராடு இறக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டொயின் வந்துச்சுன்னா அறுத்து விட்டுரு. ஒரு டொயின் போய் உள்ளே போயிடுச்சு. ஆ சொல்லுண்ணா, அடி விழுவுதாண்ணா? ஒளியோட அசைவு விளையாட்டுருக்குதே. மோட்ரு இப்போ ரிலீஸ் ஆகி ஒரு 2 அடி வந்துருக்குதுங்க. ரொம்ப நேரம் ஓரி இடம் பண்ணி இதை இதில் ஒரு பத்தம் கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஸ் ஆகி மேலே வந்துருக்குது. மோட்டர் ரிலீஸ் ஆகி இப்போ 10 அடி மேலே வந்துருக்குதுங்க. அந்த கட்டான பைப்பு தளவு மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? ரொம்ப நேரம் ஒரு எடுத்து மேலே வந்துச்சுங்க. 6.5 இன்ச்சு மோட்ரு, அப்புறம் போர் 6.5 இன்ச்சுங்களா. அதனால அந்த உழுகிற கல் மண்ணெல்லாம் அப்படியே மோட்டர் சுற்றி ஃபார்ம் ஆகிருக்குது. பெரும்பாலும் 6.5 இன்ச்சு மோட்டராக இருந்துச்சுன்னா போர் சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை பண்ணாதுங்க. ஆனால் தண்ணி வரும்போது கல் மண்ணுக்கே வந்துச்சுன்னா அப்புறம் மோட்டர் சீக்கிரம் பாக்கு. இது வந்து தவிர்க்க முடியாதுங்க. ஏன்னா 4.5 இன்ச்சு மோட்ரு தண்ணி பத்தாததான் அப்புறம் அவங்க பெரிய மோட்டர் யூஸ் பண்ணுறாங்க. பெரிய மோட்ரு அவங்களுக்கு வந்து சீக்கிரம் பம்பெல்லாம் போகாமல் இருக்கும். அதனால பெரிய மோட்டர் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை வருங்க பெரிய மோட்டரில். சின்ன மோட்டரும் சிக்குது, சின்ன மோட்டர் சிக்காமல் இல்லைங்க. பெரிய மோட்டருக்கு ஒரு சின்ன கல்லாக விழுந்துச்சுனாவே பிடிக்கும். பெரிய பெரிய கல்லாக விழுகிறது நல்லாவே பிடிச்சிக்கும். ஒரு எடுத்து எடுக்கணுங்க. யோ கிளாம் போட்டு ஓடியா. மோட்ரு மேலே வந்துருச்சுங்க, 10 அடி வந்துருச்சுங்க. அது ப்ளஸ்ஸிங் பண்ணுற அளவுக்கெல்லாம் பிடிப்பு இல்லைங்கண்ணா.
சரி
சும்மா ஒரு மோட்டரில் ஒரு 4-5 அடிக்கு மட்டும் தான் பிடிப்பேங்க.
சரி.
அது தண்ணி ஓட்டிட்டு இருந்தாங்க மண்ணுக்கல் வரத்தான் செய்யுங்க. ரோப் லைன் பண்ணிக்கோ, கழட்டி விட்டு லைன் பண்ணி விட்டு ஓட்டி விடு, ஓட்டி விடு, படு பண்ணு மேலே ஓட்டு. நான் அது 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 அதுக்கு எதுக்கு சாட்டர் போடுறீங்க? நான் அது வராது. நீங்கள் அந்த ரோப் டைட் பண்ணா ஒரு நிமிஷம். அதையே அந்த ரோப் டைட் பண்ணுங்க, நான் வாரேன். டைட் பண்ணு, டைட் பண்ணு, டைட் பண்ணுங்க.
மோட்டார் ரிலீஸ் ஆகி ஒரு 2 பைப் மேலே வந்திருக்குதுங்க. 40 அடி மேலே வந்திருக்குதுங்க. மோட்டார் ஃப்ரீயாக தான் வருது, எந்த பிடிப்பும் இல்லாமல். கட்டு வர பைப்பு கழட்டிக்குங்க. எங்கள் ஆள் இன்றைக்கி ஒரு ஆள் லீவுங்க. கையில் வேரில் அடி விட்டு போச்சு. கை காட்டு,
ஆமாம், டாக்டர்.
கையில் ரோப் கிழிச்சு விட்ருச்சு. அக்கப்போர் வண்டி வச்சு விட்டுட்டா அப்படி. நான் வந்து கீழே விட்டுண்ணா, கீழே விட்டுண்ணா போட்டு கொஞ்சம் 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 கிடக்குறீங்க. ஆ, தண்ணி மேலேயே கிடக்குதுங்க இந்த போரில். இல்லாட்டி அதை ஒன்றே கழட்டிக்கண்ணா, அதை ஒன்றே கழட்டிக்கண்ணா, இந்த ஒன்றே கழட்டிக்கண்ணா. கட்டு கரெக்டாக இல்லைண்ணா.
கீழ் லென்த்தில் தானே வருதுங்க. இல்லை, இப்போ கட்டு கீழே வருது.
ஆ சரி ஓட்டும், சரி ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. 750 அடி மேலே வந்திருக்குதுங்க பைப்பு, 2 இன்ச்சு பைப்பு. கடைசி பைப்பு மோட்டர் மேலே வருது. ஓட்டு. இந்த போரில் சிக்கி இந்த மோட்டர் இப்போ மேலே வருதுங்க. மோட்டர்லாம் நல்லா தான் இருக்குது. ஓகே, மோட்டர் மட்டும் சேறு பிடிச்சிருந்துருக்குது. ஒரு நறு நறு நறுனா கீழே வைக்காதுண்ணா. டபுள் கேபிள் மேலே சிங்கிள் பண்ணியிருக்காங்க. ம் சுப்பண்ணா, இன்னும் கொஞ்சம் இந்த லாக்கெட் எடுத்து வச்சுட்டு பம்பை மோட்டர் தனித்தனி பிரிச்சு விடுங்க. சரிங்கண்ணா, அவருக்கு கூப்பிட்டு சொல்லிடுறீங்களா?
ஆ இருக்குங்க.
மெக்கானிக்கலுக்கு கூப்பிட்டு சொல்லிடுங்க.
சரி,
அப்புறம் அவங்க வந்து பார்த்துக்கிட்டுங்க. எங்கள் வேலை அவ்வளோதானுங்க.
நாளைக்கு தாங்க வருவார்.
சரிங்க, எங்கள் வேலை அவ்வளோதானுங்க. சரிங்க, ஆ சொல்லிடுங்கண்ணா, சொல்லிடுங்க.
அப்புறம் வர சொல்லிடலாங்க.
இன்னைக்கு வந்தது வேலை நல்லபடியாக முடிஞ்சதுங்க. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.
நன்றி, வணக்கம். கையில். ஆ.